அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பறக்க ஊர் பக்கத்தில் காடேட்டி ஊரில் தான் ஒரு முப்பது சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான தோப்பு. முப்பது சென்ட்லேயும் முப்பது தென்னை மரம் நிற்கி. மெயின் ரோடு பக்கத்துலேயே இந்த தோப்பு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. அருமையான லேண்டு. உங்களுக்கு பறக்க டு தெங்கம்புதூர் இந்த மாதிரி லொக்கேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தென்னந்தோப்புக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா அந்த தோப்பை வாங்கலாம். ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு தான். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.